3 வாரத்துக்கு முன்னால நம்ம வீட்டு முறையில வளர்க்கக்கூடிய பெருவிடை கருப்பு கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை அடை வச்சிருந்தோம். அடை வச்சதுல 9 குஞ்சுகள் வந்து பொரிச்சிருந்தது. தற்போது 6 குஞ்சுகள் மட்டுமே இருக்கு. 3 வாரம் கழிச்சு கோழியையும் தாய் கோழியோட வந்து பார்த்தீங்கன்னா வெளியில மேய்ச்சலுக்கு வந்து விட்டாச்சுங்க. இந்த 3 வாரமும் தாய் கோழியும் குஞ்சுகளையும் கூண்டுல அடைச்சு நேரத்துக்கு தகுந்தவாறு தீவனம் அளிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோழிகள் கிட்ட இருந்து மற்ற உயிரினங்கள்ட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி 3 வாரங்கள் வளர்த்துட்டு இருந்தோம். அப்பதான் குஞ்சுகளுக்கு ஓரளவுக்கான இறகுகள் பறக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோழியை மேய்ச்சலுக்கு வந்து நம்ம விட்டுறலாம். அந்த கூண்டை வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ அது வந்து 2 நாளைக்கு ஒரு முறை நான் தொடர்ந்து கண்டினியூவாக பண்ணுவேன். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய் கோழியும் அந்த குஞ்சுகளும் தங்கக்கூடிய அந்த கூண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த 3 வாரங்களும் பகல் நேரங்களில் கூண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய் கோழியோட குஞ்சுகள் இருக்கும். 3 வாரங்களுக்கு அப்புறம் தாய் கோழியோட பகல் நேரங்களில் குஞ்சுகளை மேய்ச்சலுக்கு விட்டாச்சு. இதுக்கப்புறம் ஓரளவுக்கு குஞ்சுகள் பறக்கக்கூடிய இறகுகள் வந்துச்சு அப்படின்னா மற்ற கோழிகளுக்கு ஈஸியாக வந்து பாதிப்பு இல்லாமல் குஞ்சுகளை வளர்க்கலாம்.